ஆங்கிலமே ஆங்கிலமே அந்நியனின் அமுத மொழியே, பனித்துண்டுபோல் உன் வார்த்தையெல்லாம் குளிர்ச்சியாக உள்ளதம்மா. உலகாண்ட உன் மக்கள் உன்னைத்தான் எங்களோடு பின்னி வைத்தனரே. பின்னியதோ வலை, சிக்கிக் கொண்டோம். நாங்களோ தொன்று தொட்டு தமிழினம். தொல்பொருள் அறிஞனோ சொன்னது உலகில் மூத்த மொழி தமிழாம். ஆம், பெருமை. எங்கள் நடைமுறை, சமூக உரையாடல், ஏன் மருத்துவமனை, ஆடு மாடு விற்பனை சந்தை அனைத்திலும் எங்கள் ஆதி தமிழே. ஆனால் அந்நியனின் அமுதே, முதலில் கல்வி கூடங்களில் உனது ஆதிக்க வலை. உன்னுடன் பழகி பழக முடியாமல் போனால் போற்றத்தக்க அறிஞனும் அங்கேயே தோற்கடிக்கப்படுகிறான். அந்த வலையில் சிக்கிக் கொள்கிறான். போற்றத்தக்க அறிஞன் தோற்கடிக்கப்படவில்லை, அங்கே அவனோ நசுக்கப்படுகிறான். அவன் அறிஞன், சிந்திப்பவன். உன்னை சிந்தித்தான், முதல் அடியிலேயே தடுமாறி வீழ்ந்தான், சிக்கி தவிக்கிறான். அவன் சிந்தித்ததோ இங்கிலீஷ் வார்த்தையை. வார்த்தையில் உள்ள எழுத்துக்கள் தனித்து உச்சரித்தால் ஒரு வகை ஓசை வடிவம். வார்த்தைக்காக கூட்டும் போது ஒரு வகை ஓசை வடிவம். உச்சரிக்கும் வார்த்தையிலேயே மாபெரும் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை கடந்து உன்னை கட்டாயம் கற்க வேண்டும். உன்னை கற்று கற்று தோற்று சிக்கி தவிக்கிறான் அந்த அறிஞன். சொற்களுக்காக எழுத்துக்களோ அல்லது எழுத்துக்காக சொற்களோ, எழுத்துக்களின் ஓசை வார்த்தைக்காக வடிவம் பெறும் பொழுது மாற்றம் பெறாமல் சொற்களின் ஓசை அமைந்தால் சிறப்பு, எளியது. எட்டு திசை ஆங்கிலமே. ஆயிரம் வார்த்தையோ 5000 வார்த்தையோ அதற்கு மேலோ அனைத்திலும் அமைந்த எழுத்துக்கள் ஐயோ கட்டாயம் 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 திணிக்கப்பட்டவையே. ஐயோ, இந்த சிக்கலில் நாங்களும் திணிக்கப்பட்டு திணறுகிறோம் உன்னை கற்பதில். ஏன் இந்த ஆங்கில கட்டாய கல்வி? கௌரவ கல்வி ஆனதே ஆங்கிலமே. தமிழனாய் பிறந்தது குற்றமா? குமரி தொட்டு கும்மிடிப்பூண்டி கடந்து பனைமரத்திப்பட்டி வரை தமிழினம். தெற்கிலும் பாலாறு முதல் பாலக்கோடு வரை தமிழினம். இங்கே பிறந்தவன் ஏமாளியா? இங்கு நடைமுறையில் உள்ளதோ தமிழ். இங்கே வேலி போட்டு உள்ளே தொழில்கூடம், தொழிலாளி தமிழன். ஆனால் அலுவலக கோப்பு மொழியோ ஆங்கிலம். ஏன் உயர்கல்வி, பொறியியல், மருத்துவம் தமிழனுக்கு தமிழ் மண்ணிலே ஆங்கிலம், ஆங்கிலத்தில் கட்டாயம் கற்க வேண்டும். கட்டாயம் அல்லது கௌரவம். ஏன் இந்த கௌரவ ஆங்கில வழி கல்வி?